அவர்களையும் வரவேற்கிறேன். இப்போது அருண் நேரு அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிப்பார்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுடைய அன்பு மகன் அருண் நேரு அவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக, இந்திய கூட்டணியுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக இங்கே அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்கிற மிகுந்த நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவரை நன்கு அறிவீர்கள். அவராக வெற்றி பெறவில்லை, அண்ணன் நேரு அவர்கள் அவரை வெற்றி பெறச் செய்தார் என்பதையும் எல்லோரும் நன்கு அறிவோம். ஆகவே அண்ணன் நேருடைய மகன் இங்கே களத்தில் இருக்கிறார். நம்முடைய அணி என்பது ஒரு மகத்தான அணி, கொள்கை அணி, கொள்கைக்காக போராடி கொண்டிருக்கிற அணி. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலில் பிரச்சாரத்தை தொடங்கியது பெரம்பலூர், திருச்சி இரண்டு தொகுதிகளுக்குமான பிரச்சாரத்தை தொடங்கி தொடர்ந்து பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். நடைபெற இருக்கிற தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் அல்ல. நாட்டில் ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்கிற கேள்வியை கேட்டு இந்த தேர்தல் நடைபெறுகிறது. முற்றிலுமாக ஜனநாயகம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பானை சின்னம் தேர்தல் ஆணையத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்ட பம்பர சின்னம் கொடுக்க மறுக்கிறார்கள். நம்ம எதிர்த்து நிற்கிற நாம் தமிழர் கட்சி சின்னம் கூட பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு உடனுக்குடன் அவர்கள் கேட்கிற சின்னங்கள் வழங்கப்படுகிறது. அது தமிழ் மாநில காங்கிரஸாக இருக்கலாம் அல்லது வேறு பல கட்சிகளாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் உடனடியாக வழங்கப்படுகிறது. ஒரு நடுநிலையோடு நேர்மையோடு செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையமே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. தேர்தல் எப்படி நடைபெறுமா, ஜனநாயகம் நடைபெறுமா என்ற கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது. ஆகவே நாம் வாழ்கிறது நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றவும் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றவும்.
எளம்பலூர் மக்களுக்கு காலை வணக்கம். மாண்புமிகு சிவசங்கர் அண்ணன் அவர்களே, ஐயா முத்தரசன் ஐயா அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் அவர்களே, மாவட்ட செயலாளர் அவர்களே, ஜெகதீசன் அண்ணன் அவர்களே, மற்றும் பிரபாகரன் அண்ணன் எம்எல்ஏ அவர்களே, ராஜாராம் அண்ணன் அவர்களே, இங்க கூடியிருக்கும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கூட்டணி கட்சி தலைவர்கள், ஒன்றிய மற்றும் நகர செயலாளர்கள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் இந்த காலை நேரத்தில் இப்படி ஒரு அருமையான வரவேற்பை அளித்ததுக்கு என்னோட நன்றியை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல இந்த தேர்தலில் அண்ணன் சொன்னாங்க, இது வந்து ஜனநாயகத்துக்கும் வேற எல்லா வார்த்தைகளுக்கும் ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்க வார்த்தைகளுக்கும் நடக்க போற ஒரு யுத்தம் இது. இதுல எப்பொழுதும் தமிழக மக்கள் தெளிவாக ஒரு முடிவெடுத்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கும் மாநிலமான தமிழ்நாடு இந்த முறையும் வழிகாட்டும் என்ற நம்பிக்கை உண்டு. அண்ணன் சொல்லியிருக்காங்க, 40க்கு 40 பெற்று ஜனநாயகமே வெல்லும் என்று அண்ணன் சொல்லியிருக்காங்க. அதே போல உதயசூரியன் சின்னத்தில் எனக்கு வாய்ப்பளித்த தலைவருக்கும் இங்க எனக்கோசரம் என்ன ஒரு சாதாரண திமுக தொண்டனாக எனக்கு இருக்கிற போது எனக்கோசரம் வந்து பெரிய மலைகள்லாம் நின்றுட்டு இருக்கு. இதுவே எங்களுக்கு எழுச்சியா தான் இருக்கு. அதனால ராஜாண்ணனும் பெரிய முயற்சி எடுத்து எங்களுக்கு வந்து இவ்வளோ கட்டமைப்புகள்லாம் வந்து செஞ்சு, தம்பி நீ கண்டிப்பாக ஜெயித்து வருவாய், நீ நல்லபடியாக செய்வாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தேர்தலானது ரொம்ப முக்கியமான தேர்தல். அண்ணன் சொன்ன மாதிரி ஜனநாயகமே வெல்லும் என்று எண்ணம் தான் தமிழக மக்களிடமே இருக்கிறது. அதனால நீங்க எப்பொழுதும் போல ஜனநாயகத்தை நிலைநிறுத்தி உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மத்திய அரசாங்கத்துக்கு தெளிவான ஒரு முடிவை அனுப்பி தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வளத்தையும் நிதியையும் நியாயமாக பெற வாக்களிப்பீர் உதயசூரியன், வாய்ப்பளிப்பீர் உதயசூரியன். உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
வாக்களிப்போம் வாக்கு. செயலாளர் அண்ணன் கே.என். நேருடைய தக புதல்வர், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியுடைய அன்பை பெற்ற ஆட்சிப்பட்ட வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் உதயசூரியனுக்கு வாக்கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்கேட்டு வருகிறார். நமது கழகத்தின் முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் ஐயா கே.என். நேருடைய அன்பு புதல்வரும் நமது பெரம்பலூர் தொகுதியுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நீலகிரி மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜாவுடைய அன்பை பெற்ற ஆட்சிப்பட்ட வேட்பாளரும் நமது போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கருடைய அன்பை பெற்ற ஆட்சிப்பட்ட வேட்பாளரும் கூட்டணி கட்சி தலைவருடைய அன்பை பெற்ற ஆட்சிப்பட்ட வேட்பாளருமான திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் உதயசூரியனுக்கு வாக்கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்களிப்போம் வாக்களிப்போம் காத்திருக்கிற வாக்காளர் நீதிமன்றங்களே, உங்க வாக்களை சிந்தாமல் சிதறாமல் தனம்புறாமல் ஒரு